நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தேங்காய் விலை கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது, அதை பற்றி தான். இப்போது கிட்டத்தட்ட 67, 68, 69, 70,000 வரைக்கும் போணுச்சு. அதிகபட்சமாக 71,000 வரைக்கும் நம்ம டெல்டா மாவட்டத்திலேயே வந்து எங்கள் ஸ்பாட்டில் எடுத்தது. அதாவது நாங்கள் சொல்கிற விலை வந்து எங்கள் இடத்துல எடுக்கிறது தான், டெலிவரிங்கிறது அதுக்கப்புறம். இப்போ எக்ஸாம்பிள் 70,000 டன்னுன்னா டெலிவரி ரேட்டுங்கிறது வந்து ஒரு டன்னுக்கு 72,000 அந்த மாதிரி வரும். அது போகிற தூரத்தை பொறுத்து அமையும். அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அது இப்போ வந்து ஒரு ஆயிரம் ஆயிரமாக குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 60, 59,000க்கு வந்துச்சு இன்றைக்கி. அதாவது நான் சொல்கிறது வந்து 9ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு உரிச்சது வந்து 59,000 எங்கள் இடத்துல. அதுக்கப்புறம் டெலிவரி வந்து அந்த போகிற தூரத்தை பொறுத்து அமையும். அது டெலிவரி சார்ஜுங்கிறது தனியாக போயிடும். அப்புறம் ஏற்று கூலி, இறக்கு கூலி இதெல்லாம் இருக்குது. ஆனால் மட்டையோட விலை ஏறி இருக்குது. தேங்காய் விலை இறங்குனதை பற்றி சரியானபடி நிறைய பேர் வந்து இப்போ டிவிலையும் சரி யூடியூப்லேயும் சரி நிறைய பேர் போடுற விலை இயல்பு நிலைக்கு திரும்புமா, எல்லாம் மகிழ்ச்சி அப்படி இப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்காங்க. ரொம்ப சங்கடமாக இருக்குது. இயல்பு விலை சரிவு விவசாயிகள் கவலைன்னு சொல்லி போட்டால் கூட பரவாயில்ல. இது வந்து வியாபாரிகள் கவலைன்னு சொல்லி இப்போ அப்படியும் போடல. விலை வந்து இயல்பு நிலை ஏறுமான்னா விலை ஏறுறப்ப வந்து தங்கம் விலை மாதிரி ஏறிட்டு டெய்லி 40 வருஷத்தில் இல்லாத அன்றைக்கி ஒரு சேனலில் 40 வருஷத்தில் இல்லாத உச்சத்துக்கு போயிட்டு தேங்காய் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்காங்க. இன்னைக்கு இறங்கணுன்னே எல்லோரும் ஒரு சந்தோஷம் அடைகிற மாதிரி தெரியுது. இது உண்மையிலேயே வந்து விவசாயிகளுக்கு விலை ஏறினதுனால எந்த வகையிலையும் லாபம் கிடையாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். இப்போ வந்து ஒரு சாதாரணமாக ஒரு விவசாயிக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், 10,000 வந்தப்போ வந்து அவங்களுக்கு 10 ரூபா விற்றுச்சு. 10 ரூபா விற்றுச்சுன்னா அன்றைக்கி 1 லட்ச ரூபா தான். இன்றைக்கி அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த உற்பத்தியில் வந்து 30% தான், 100%ங்கிற இடத்துல 30% தான் உற்பத்தி. ஒரு 3,000 ரூபா, 3,000 4,000 தான் வருது இன்றைக்கி. அதை நீங்கள் இப்போ விற்கிற விலை ஒரு 25 ரூபா 30 ரூபா கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அதே 1 லட்சம் தான் வருது. ஆக அந்த பணத்தோட அளவு மாறவே இல்லை அவங்களுக்கு. தேங்காய் தென்னை விவசாயிகளுக்கு சொல்கிறேன். வாங்குகிற வியாபாரிகளுக்கு எப்பவும் போல தான் அவங்க அதிக விலை கொடுத்தவங்க இப்போ 25 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு 1 ரூபா 2 ரூபா லாபம் வைக்க போகிறாங்க. தேங்காய் 10 ரூபா வந்துச்சுனாலும் அன்றைக்கும் அவங்களுக்கு அன்றைக்கி 1 ரூபா லாபம் இல்லாமல் எடுக்க போகிறது கிடையாது யாரும். இல்லை விலை தென்னை மரம் தேங்காய் உற்பத்தி குறையுது, நோய் தாக்குதல் அதிகமாக இருக்குது. இதுக்கு கவர்மெண்ட்லேருந்து ஏதாச்சும் ஒரு சப்போர்ட் பண்ணி மருந்து ஏதாச்சும் பண்ணி கொடுத்து செஞ்சு ஏதாச்சும் இல்லை பண்ணணும். இல்லை விலையை கவர்மெண்ட்லேயே நிர்ணயம் பண்ணணும். இல்லை பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கொடுங்கன்னு சொல்லி பல கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் யாரும் தலையிடலை. அரசாங்கத்துலேயும் யாரும் தலையிடாமல் இன்றைக்கி விலை இறங்கிட்டு அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு யாரும் லாபமாக கிடச்சிட்டுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் கண்டிப்பாக இல்லை. கிலோ அவங்க 60 ரூபா 70 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு இருக்காங்க. தேங்காய் விலை இறக்கத்துக்கு காரணம் என்னங்கிறதும் ஒன்றும் புரியலை. அது மேரிகோ கம்பெனி தான் நிறையா ஸ்டாக் வாங்கி வச்சுக்கிட்டு விற்றுட்டு இப்போ கொஞ்சம் விலையை இறக்குறது மாதிரியும் சொல்கிறாங்க. ஆனால் விலை அந்த இதாவது ஆடி மாதம் முடிய போகுது. இப்போ அடுத்தது ஆவணி பிறந்துட்டா நிறையா முகூர்த்தம், விநாயகர் சதுர்த்தி, இதெல்லாம் நிறையா பண்டிகை வருது. நிறையா இதெல்லாம் வந்து விலை ஏறுங்கிறது தான் எல்லாரோட. இந்த ஒரு வாரம் இறங்கிட்டு அடுத்த வாரத்துலேருந்து விலை ஏறும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருடைய கணிப்பும். விலை ஏறணும் தான். அதாவது ஒரு டன்னு 60,000த்துக்கு குறையாம இருந்துச்சுன்னா கூட போதும். ரொம்பவும் கீழே வந்துருச்சுன்னா இப்போ தேங்காய் உற்பத்தியும் குறைஞ்சி விலையும் இறங்கி போயிட்டுனா சுத்தமாக தென்னை விவசாயிகளை யாரும் காப்பாற்ற முடியாது. அதனால் ரொம்ப ஸ்டாக் வச்சுருக்கவங்க வந்து ரொம்ப நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, நான் விலை இறங்கிருமா அப்படி இப்படிங்கிறது. இப்போது நான் வந்து எதுவுமே சொல்லலை. அதாவது நம்ம சொல்லி விலை இறங்க போது நீங்கள் கொடுங்கன்னு சொல்லலை, கொடுக்காதீங்கன்னு சொல்லலை. ஆனால் விலை இறக்கங்கிறது தற்காலிகமானது தான். இது வந்து தேங்காய் உற்பத்தி அப்படியே இங்கே அப்படியே தோப்புலலாம் காய்ச்சி தள்ளலை என்னமோ அந்த எப்பவும் போல் வரத்து கம்மியாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் கசங்கல் தேங்காய் வந்து இப்போ இன்றைக்கி அதாவது உடனே வச்சு பச்சை தேங்காய் தான் நான் ரேட்டு சொன்னது. பச்சையாக போட்டோம்னா நம்ம பச்சைங்கிறது இப்போ இன்றைக்கி தேங்காய் வெட்டினோம்னா 2 நாளில் போடுறது தான் பச்சை க்ரீன்னு சொல்கிறது. அது வந்து இன்றைக்கி ஒரு குடுமிக்காயெல்லாம் வந்து இன்றைக்கி 58 ரூபா, 59 ரூபா, 60,000 ரூபா போயிட்டுருக்கு. இதே வந்து கசங்கல்னால் ஒரு 20 நாள் குறைந்தபட்சம் ஒரு 20 நாள் வச்சுருந்து நம்ம அதுக்கப்புறம் பண்ணங்கிறது தான் கசங்கல் பிளாக்கு. அது வந்து ஒரு 73 63 சாரி 73ங்கிற 63,000 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு எக்ஸ்போர்ட்டு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு. தேங்காய் வந்து விலை வந்து சுத்தமாக குறைஞ்சிடாது. அதனால் விலை ஏறும். விலை வந்து அடுத்த வாரத்தில் ஏறுங்கிறது தான் எல்லாருடைய கணிப்பும். இப்போ திங்கக்கிழமை மார்க்கெட் பார்த்தோம்னா தெரியும். அதனால் தொடர்ந்து பருப்பு விலையும் கொஞ்சம் இறங்கியிருக்கிறதுனால இப்போ எல்லாருமே விலை இறங்க போகுதுங்கிறதுக்காக ஸ்டாக் வைக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் விற்கிறதுக்கு அதிகபட்சமாக போட்டி போடுறதுனால தான் கொஞ்சம் விலை இறங்கிட்டு இருக்குங்கிறதையும் சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒன்றும் பதட்டப்படுற அளவுக்குலாம் இல்லை. எண்ணெய் விலையெல்லாம் அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்குது. தேங்காய் தீபாவளி இந்த பண்டிகையெல்லாம் வர்றதுனால எண்ணெய் விலையெல்லாம் இப்போ கிட்டத்தட்ட 450 ரூபா 500 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. விலை வந்து ரொம்பவும் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் ஏன்னா தேங்காய் உற்பத்தி வந்து அப்படியே தான் போயிட்டுருக்கு. இப்போ இந்த வருஷம் பருவமழை நல்லா பேஞ்சு ஆற்றுலையும் தண்ணி வந்துட்டு, ஆனால் நல்லா அவங்களுக்கு மழைகளை நல்லா பேஞ்சு உற்பத்தி அதிகமாகி இந்த நோய் தாக்குதல்லாம் குறைஞ்சிச்சின்னா தான் வர்ற ஜனவரி பிப்ரவரியில் தான் அதோட இது தெரியும் நமக்கு. அதுக்கப்புறம் தான் நமக்கு தேங்காய் உற்பத்தி அதிகமாக வருதா என்னங்கிறது தெரியும். ஏன்னா இப்போதைக்கு உள்ள நிலவரம் இதுதான். அதனால் ஒன்றும் பதட்டப்படைறது வேண்டியதில்லை. தேங்காய் வியாபாரம் பண்ணுறவங்க, புதுசாக வியாபாரம் பண்ணுறவங்களாம் நிறையா பேர் கொஞ்சம் அதிக விலை கொடுத்து வாங்கிட்டு இந்த மாதிரி இது பண்ணுறாங்க. இப்போ உள்ள விலைக்கு இப்போ 58 ரூபா 59 ரூபா ரேஞ்சில் நீங்கள் தேங்காய் என்ன விலைக்கு எடுக்கலாங்கிறத கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு கிலோவோட ரேட்னா ஒரு தேங்காய் வந்து 450 கிராம் 500 கிராம் இருந்துச்சுன்னா தான் இந்த ரேட்டு. இதில் பாதி வரும். அதில் மட்டை நமக்கு ஒரு ரூபா 60 காசு, 1 ரூபா 70 காசு வரைக்கும் போயிட்டுருக்கு. முன்னாடி 1.30 வரைக்கும் முடிஞ்சு இப்போ ஒரு 20-30 காசு ஏறி இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம இந்த கொப்பரை பண்ணுறவங்களுக்கு கொட்டாங்கச்சி விலையெல்லாம் நல்லா தான் போயிட்டுருக்கு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் கணக்கு பண்ணி தேங்காய் வியாபாரம் பண்ணுறவங்க, புதுசாக வியாபாரம் பண்ண பழைய ஆளுங்களுக்கு எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. புதுசாக பண்ணுறவங்க கொஞ்சம் ஸ்டெடியாக பண்ணி என்னென்ன எப்படிங்கிறத விலையை பார்த்து கொஞ்சம் எடுங்க. அதனால் ரொம்ப இறங்குறது இது பண்ணுறதில்ல, பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மற்றபடி ஏதாவது விலை நிலவரம் ஏதாவதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃபோன் பண்ண வேண்டாம். அதிகமான ஃபோன் வரதுனால சில ஃபோனை அட்டன் பண்ண முடியல. அப்புறம் ஆனால் கொஞ்சம் லேட்டாக அட்டன் பண்ணி நாங்கள் சொல்லிடுறோம் பதில். இருந்தாலும் நீங்கள் நிறைய பேர் கேட்குறது வந்து விலை நிலவரம் தான் கேட்குறாங்க. அதை கமெண்ட் பண்ணால் நாங்கள் சொல்லிடுவோம். ஓகே நண்பர்களே, நன்றி. மீண்டும் சந்திப்போம்.